Sri krishnaவின் அன்பு வணக்கங்கள். ஐப்பசி மாத ராசி பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ரிஷபத்திற்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கம் உள்ள மாதமாகவே இருக்கும். ஆனால் இந்த மாத இறுதியில் நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நீச்ச பங்க ராஜ யோகம் உண்டாகின்றது. சுக்கிரன் கன்னியில் நீச்சம் அடைந்து இருந்தாலும் குரு பார்வையினால் இந்த நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகின்றது. இதன் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்றது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் இந்த மாதம் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் நிதி விஷயத்தில் கவனம் வேண்டும். காதல் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்கள் துணையுடன் எப்போதும் பொறுமையாக பேசுங்கள். குடும்பத்தில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். பேச்சில் கவனம் வேண்டும். இந்த மாதம் முழுவதும் குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்ய உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.